வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வாட்டர் கேபேஜ், சரிங்களா? இப்போ வாட்டர் கேபேஜ் வந்து இது வந்து ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு தாமரை வகை, சரிங்களா? இது வந்து நீங்கள் எதுலனாலும் வளர்க்கலாம். அதாவது ஒரு பெரிய தொட்டியோ இல்லைன்னா வட்ட சின்ன பேசனோ அதில் எதுலனாலுமே நீங்கள் இதில் வளர்த்துக்கலாம், சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு இப்போ நம்மக்கிட்ட புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? இது வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு கால் பண்ணியே இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது வந்து தமிழ் புத்தாண்டுனால ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம் இந்த பிளான்ட்டுக்கு. என்னென்னா இது வெறும் 20 ரூபா தான், சரிங்களா? நீங்கள் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வாங்கிடுங்க. இதே ரேட்டு தான், வெறும் 20 ரூபாய்க்கு தான். நீங்கள் எந்த ஊருனாலும் நம்ம சேல்ஸ் பண்ணி வைப்போம், சரிங்களா? வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினாலும் ஆர்டர் போட்டுக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கல நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.